ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 11.01.2024 வியாழக்கிழமை அன்று இரவு 7 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, புற்றுநோய் சிகிச்சை பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, ஏழை எளிய மக்கள், திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திருநெல்வேலியில் சுமார் 105 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் தெய்வ திரு we. Kalyana Sundaram, Kalyani stores. 13வது நினைவு நாளை முன்னிட்டு annadhanam வழங்கப்பட்டது. செங்கோட்டை, தென்காசி மாவட்டம். திருமதி Tamilarasi Sankaran, teacher, government higher secondary school, Ervadi, Tirunelveli. Thiru M. Sathya குடும்பத்தினர், சென்னை. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.